அருள்விளக்க மாலை பாமலர் 50 படைப்பு முதல் ஐந்தொழிலும் கொள்க எனக் குறித்தே அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
நடைக்குரிய உலகிடைஓர் நல்லநண்பன் ஆகி நான் குறித்த பொருள்கள் எலாம் நாழிகைஒன் றதிலே கிடைக்க எனக்கு அளித்த அகத்தும் புறத்தும் அகப் புறத்தும் கிளர்ந்தொளி கொண்டோங்கியமெய்க் கிளையெனும் பேரொளியே படைப்புமுதல் ஐந்தொழிலும் கொள்க எனக் குறித்தே பயந்தீர்த்து என் உள்ளகத்தே அமர்ந்ததனிப் பதியே கடைப்படும் என் கரத்தில் ஒரு கங்கணமும் தரித்த ககன நடந்தரசேஎன் கருத்தும் அணிந்தருளே.